தங்கம் விலை தொடர்ந்து இந்த வாரத்திலே பார்த்தா அவ்வளோ ஏறி இறங்கி போயிட்டு.
தங்கம் மட்டும்தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே ஒரே மெட்டல், காஸ்ட்லியஸ்ட் மெட்டலாக இருக்குது இன்றைக்கி வரைக்கும். கிடைக்கிறது கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதோட வேல்யூ ஏறிட்டே இருக்குது. பல நாடுகள் அதை ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து இது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங்கில் வந்துருச்சு. இப்போ ட்ரேடிங்கில் வந்தோடனே அதை ஒரு பெரிய ஒரு ரேர் மெட்டலாக வச்சு ட்ரேட் பண்ணுறதுனால இன்னும் ஏறிட்டு தான் இருக்கும். ஒரு லட்சம்ன்றது ரெண்டு லட்சம் கூட இந்த வருஷம் எண்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு நாள்லேயே கிராமுக்கே நாலாயிரம் ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு வாரத்தில் பதினோராயிரத்தி நானூறுரூவா இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ பதினாலாயிரத்தி சில்லறை போயிருக்கு கிராமுக்கு. அப்போ பவுனுக்கு எவ்வளோ ஆச்சு?
எஸ்.
பவுனுக்கு இருபத்தஞ்சு ரூபா கூடிருக்கு. எப்போ எவ்வளோ நாளில்? ஒரு வாரம்.
ஒரு வாரத்தில்
இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. தங்கத்துக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு, அது அடிப்படை அதுதான். ஆனால் ட்ரம்ப் சொல்கிறதுனாலெல்லாம் ஒவ்வொரு நாள் வேரியேஷன் ஆகாது. தங்கத்தை வந்து டாலருக்கு வேல்யூவாக சைனா பார்க்குது, எல்லாம் பார்க்குது. தங்கமாக இருந்தால் எவன்ட வேணாலும் கொடுத்து மாற்றிக்கலாம், இதுக்கு என்ன அந்த மண்ணாங்கட்டி டாலரை வச்சுக்கிட்டுன்னா ஒரு முடிவுக்கு சில நாடுகள் வந்ததுனால அவங்க கோல்டை வாங்கி ஸ்டாக் பண்ணாங்க.
நிறைய மில்லியனர்ஸ் வந்து தங்கத்தை அதிகமாக வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டாங்க.
தங்கம் பயங்கர சர சரன்னு ஏறிட்டு இருக்குன்னா வாங்கி ஸ்டாக் பண்ணான்னா அவன் அடுத்து பெரிய அளவில் அவனுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும்ல, அதுக்காக அதில் தான் போய் எல்லாம் விழுவாங்க.
இதில் டிஜிட்டலாகவே தங்கம் வாங்கிக்கலாம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கும். ஆனால் கம்பெனியை மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அது மொத்தமாக போயிடும். ஆன்லைன் கம்பெனி எல்லாமே ஆபத்தானவைன்றது தான் அவங்களுக்கு.
இப்போ வெள்ளியும் அதே கதை தானே சார்?
வெள்ளி தான் அறுபதாயிரம் வித்த வெள்ளி ரெண்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு போயிடுச்சு.
ஓகே.
தகரத்தை தவிர எல்லாமே, தகரம் மட்டும் ரேட் ஏறிச்சுன்னா அண்ணாச்சிகள் எல்லாமே மல்டி மில்லியனராகவே நாடே செழிப்பாயிடும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Umapathy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் கிறிஸ்டி.
சார், தங்கம் விலை இன்னைக்கு கூட பார்த்தா மூணாயிரத்தி அறநூறுபா ஏறி இருக்குன்றாங்க. தொடர்ந்து இந்த வாரத்திலே பார்த்தா அவ்வளோ ஏறி இறங்கி போயிட்டு இருக்கு. என்ன காரணம், ஏன் இவ்வளோ விலையேற்றம்?
ஆ தங்கம் வந்து ஒரு ரேர் மெட்டல். தங்கம் மட்டும்தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே, நான் தெரிஞ்சு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மே மூவாயிரம் வருஷம் வச்சுங்க மேலே ஒரே மெட்டல், காஸ்ட்லியஸ்ட் மெட்டலாக இருக்குது இன்றைக்கி வரைக்கும். வேறு எல்லாமே இல்லை. அலுமினியம்லாம் ஒரு காலத்தில் டாப்பில் போச்சு. விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் விமானத்தை கண்டுபிடிக்கும் அலுமினியத்தை பயன்படுத்தும் போது அலுமினியம் பெரிய மெட்டலு அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து அரண்மனையிலே ராணி யாராவது வேறு நாட்டு ஸ்பெயின் ராணி வர்றாங்க, மன்னர் பரம்பரை வர்றாங்கன்னா அலுமினிய தட்டில் தான் விருந்து வைப்பாங்க, இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும். இப்போ ஜெயிலில் மட்டும்தான் அலுமினிய தட்டு. புரியுதா? இப்போ ஜெயிலில் இருக்கான்னு தெரியல.
இல்லை.
ஏன்னா அது தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன்னா நீங்கள் பல பேரை பேட்டி எடுக்கிறதுனால. ஸோ அப்போ இல்லை, அப்போ அலுமினிய தட்டு ஜெயிலில் கூட இல்லைங்கும்போது இப்படி ஒரு நிலமை தங்கத்துக்கு வரல. தங்கம் வெள்ளியும் இன்றைக்கி வரைக்கும் தங்கம் தான் டாப்பில் இருக்குது. சரியா? தங்கம் டாப்பில் இருக்குது அப்படிங்கும்போது அது இன்னும் ஏன்னா ரேர் மெட்டலாக இருக்குது, கிடைக்கிறது கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன அப்படின்னா அதோட வேல்யூ ஏறிட்டே இருக்குது. பல நாடுகள் அதை ஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து இது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங்கில் வந்துடுச்சு. எப்போ அந்த கர்மாந்திரம் அந்த ட்ரேடிங்கில் வந்துச்சோ அன்றைக்கே முதல்ல ஒரு காலத்தில் நகை வந்து கையில் ப்ரேஸ்லெட் போடலாம், செயின் போடலாம், இப்படி தான் இருந்துச்சு. இப்போ ட்ரேடிங்கில் வந்தோடனே அதை ஒரு பெரிய ஒரு ரேர் மெட்டலாக வச்சு ட்ரேட் பண்ணுறதுனால இன்னும் ஏறிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஒரு லட்சம்ன்றது ரெண்டு லட்சம் கூட இந்த வருஷம் எண்டுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டூ லேக்ஸ் வரைக்கும் போகுமா சார்?
ஆமாம், வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ அதாவது இப்போ இந்த மூணு நாள்லேயே கிராமுக்கே நாலாயிரம் ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ஆ கிராமுக்கு
பதினோராயிரத்தி இப்போ ஒரு வாரத்தில் பதினோராயிரத்தி நானூறுரூவா இருந்தது. இந்த ஒரு வாரத்திலே இன்றைக்கி எவ்வளோ பதினாலாயிரத்தி சில்லறை போயிருக்கு கிராமுக்கு. அப்போ பவுனுக்கு எவ்வளோ ஆச்சு?
கிராமுக்கு எஸ்.
பவுனுக்கு இருபத்தஞ்சி ரூபா கூடியிருக்கு. எப்போ எவ்வளோ நாளில்? ஒரு வாரம்.
ஒரு வாரத்தில்.
இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவுக்குள்ளே ரெண்டு லட்சத்தை தாண்டும் தங்கம்.
ஓகே.
அது அஞ்சு லட்சத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதில்லை. ஒரு பவுன் அஞ்சு லட்சத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதில்லை.
ஓகே. இப்போ ட்ரம்ப் ஏதாவது சொன்னால் இங்கே ஏதோ ஒரு மாற்றம் வருது. அவர் வாயை மூடிட்டு கம்முன்ட்டு இருந்தால் இங்கே ஒரு மாற்றம் வருது.
இல்லை, தங்கத்துக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு, அது அடிப்படை அதுதான். ஆனால் ட்ரம்ப் சொல்கிறதுனாலெல்லாம் ஒவ்வொரு நாள் வேரியேஷன் ஆகாது.
ம்.
தங்கத்தை வந்து டாலருக்கு விட வேல்யூ ஆ வேல்யூவாக சைனா பார்க்குது, எல்லாம் பார்க்குது. தங்கமாக இருந்தால் எவன்ட்ட வேணாலும் கொடுத்து மாற்றிக்கலாம், இதுக்கு என்ன அந்த மண்ணாங்கட்டி டாலரை வச்சுக்கிட்டு ஒரு முடிவுக்கு சில நாடுகள் வந்ததுனால அவங்க கோல்டை வாங்கி ஸ்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டாக் பண்ணும்போது என்னங்கன்னா அது ஒரு பக்கம், ட்ரேடிங்கில் ஒரு பக்கம் போகுதுன்றனால உச்சத்துக்கு போயிட்டே இருக்குது.
ம் ம் ம்.
இது போயிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
எங்கேயாவது ஒரு நாட்டில் இப்போ க்ரீன்லேண்டில் கண்டுபிடிச்சேன், திடீர்னு கிரா க்ரீன்லேண்டில் தோன்ற இடம் பூரா தங்கம் வந்துச்சுன்னு வைங்க, ஆறாக ஓடுதுன்னா டாப்புன்னு இறங்கி ஐநூறுரூவாய்க்கு வந்துடும் பவுனு.
ம் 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 ம்.
வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த உலகத்தில்.
அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஓகே. இல்லை, இப்போ இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் என்ன சார் ஆகுது?
அது இப்போ தெருவுக்கு போனால் அது வேறு ஏதாவது பித்தாலையை வாங்க வேண்டியதான். அதாவது என்னென்னா எது இந்த உலகத்தில் நடக்குன்னு சொல்ல முடியாது. தங்கம் இவ்வளோ நாள் வரைக்கும் மனிதன் வந்து அவனாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் தேடிட்டு இருந்தான். இப்போ சேட்டலைட் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பூமிக்கு அடியில் இவ்வளோ ஆழத்தில் என்ன இருக்குது, அவ்வளோ ஆழத்தில் என்ன இருக்குன்றதை துல்லியமாக கணிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பூமிக்கு அடியில் இருக்க மெட்டலை கண்டுபிடிக்கிற அளவுக்கு சேட்டலைட் டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா எல்லா உலகத்தை பூரா ஸ்கேன் பண்ணும்.
ம் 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 ம்.
இப்போ உள்ள டெக்னாலஜி படி மெட்டல் இருக்குன்றது மட்டும் காட்டுது. இந்த மெட்டல் இந்த இதில் இருந்தால் இப்படி இருக்கலாம்ன்ற ஒரு கணிப்பில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் இன்னும் டெக்னாலஜி மாறும்போது இது கோல்டு, இது பிளாட்டினம்மு, இது வந்து இந்த மெட்டல்னு கண்டுபிடிக்கிற மாதிரி வந்துருச்சு அப்படின்னா பெரிய அளவு வாரே உருவாயிரும்.
ம் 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 ம்.
சின்ன சின்ன நாடுகளில் சிக்குச்சுன்னா, பெரிய நாடுகளில் இருந்தால் அந்த நாடு வளம் பெறும்.
ஓகே.
இது தீவு நாடு அது மாதிரி சின்ன சின்ன நாடுகளில் இருந்ததுன்னா யார் ஆட்டையை போடுறதுன்னு பெரிய அளவில் பிரச்சனை வரும். அது மாதிரி அப்போ அதிக அளவில் கிடச்சிது அப்படின்னா கோல்டோட ரேட்டு குறையும். அதிக அளவு கிடைக்கல இப்படியே தான் இருக்குது அப்படின்னா கோல்டு வந்து உச்சத்தில் தான் இருக்கும்.
ஓகே. பட் இந்த டைமில் நிறைய மில்லியனர்ஸ் வந்து தங்கத்தை அதிகமாக வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா?
ஆமாம், எந்த ஓடுற குதிரையில் தானே பணம் கட்டுவாங்க.
ஆ.
இப்போ தங்கம் பயங்கர சர சரன்னு ஏறிட்டு இருக்குன்னா வாங்கி ஸ்டாக் பண்ணான்னா அவன் அடுத்து பெரிய அளவில் அவனுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும்ல, அதுக்காக அதில் தான் போய் எல்லாம் விழுவாங்க.
ம். ஓகே. இப்போ அமெரிக்க பொருளாதாரம் எப்படி சார் இருக்கு?
இல்லை, அமெரிக்க பொருளாதாரம் எப்படி இருக்கான்னா நம்ம பொருளாதார நிபுணர் கிடையாது. இருந்தாலும் வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்தணும், நம்ம தான் உலகத்தின் நம்பர் ஒன்றா நாடு ஆகணும், எவனை பிடிச்ச ஆட்டையை போடணும் அப்படின்ற மாதிரி ஆனால் ஒரு முயற்சியில் இருக்கிறதுனால தான் உலகம் பூரா
ஓகே. இல்லை பக்கத்தில் இருக்க எங்கே என்ன வளம் இருந்தாலும் எனக்கு வேணுங்கிறாரே, அதனால தான் கேட்குறேன்.
வேணுன்ற மாதிரி இருக்கார். ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கவன் பாவம், அது என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ ஒயிட் ஹவுஸ் பக்கத்தில் வீடெல்லாம் கிடையாது, அதனால அவன் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா ட்ரம்ப் வந்து அந்த மாதிரி ஒரு ஆள் தான், எல்லாத்தையும் நம்ம தாக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஓகே. இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு வீடியோவில் பேசியிருந்தீங்க, கோல்டு டிமானிசேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு வரும் சார்? என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, கோல்டு வந்து ரொம்ப ஒரு அளவுக்கு வேல்யூக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பவுன் வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கும்போதே தாலி எரிப்பு திருடிங்க அதிகமானாங்க, ஈஸியாக அறுத்துடலாம் அப்படிங்கும்போது. அப்போ ஒரு பவுன் அஞ்சு லட்சம் வருது அப்படின்னா அரசாங்கம் ஆட்டையை போட பார்க்கும். முதல்ல வந்து அரசாங்கம், அந்தந்த நாட்டு அரசாங்கம் தான் அந்த மக்களுக்கு பெரிய ஆபத்து, புரியுதா?
ம் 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 ம்.
அப்போ அந்த அரசாங்கம் ஆட்டையை போ போட பார்க்கும். அமெரிக்க அரசாங்கம் ஆட்டையை போடாது, மக்கள்கிட்ட ஆட்டையை போடாது, வேற வண்ட ஆட்டையை போட்டு மக்களுக்கு கொடுக்கும்.
ஓகே.
நம்மள மாதிரி நாட்டில் உள்ள அரசாங்கம் நம்ம மக்கள்கிட்ட இருந்தே ஆட்டையை போட்டு அவங்க வேண்டிய ஆள் கொடுக்கும். அது கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிமானிடைசேஷன் மாதிரி கொண்டு வர்றதுக்கான பிளான் இருக்குது. இது குறித்து பிரதமருடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசினதுலேருந்து இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அது பெரிய பரபரப்பான செய்தியாக மாறுச்சு.
ஓகே. ஆ.
ஸோ அதுவும் வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ ஒரு தங்கத்தை வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நான் தங்கத்தை வந்து நான் இத்தனை பவுன் வச்சுருக்கேன்னா நான் கவர்மெண்ட்டை போய் நான் சொல்லணுமா இவ்வளோ பவுன் வச்சுருக்கேன்?
அது டிமானிடைசேஷன் ஒன்று வந்ததுன்னா சொல்லணும்.
ம்.
சொல்லி அந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, மதுரையில் நாங்கள் தான் ஃபுல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட டோக்கன் வாங்கணும்.
டோக்கன் வாங்கிட்டு போகணுமா அப்போ?
டோக்கன் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த நான் வச்சுருக்கேன் அவ்வளோன்னு வச்சுக்கணும்.
ஓகே. இல்லை, இப்போ நிலம் வாங்கினா நிலவரி கட்டுறோம், அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம், அவன் தங்கம் வச்சுருந்தீங்கன்னா வரி கட்டணும். அப்படி வரும் இன்னும் கொஞ்ச நாள். ஏன்னா வேல்யூ ஜாஸ்தி ஆகுதுல்ல.
ம் ம் ம்.
ஒரு பவுனே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போகுதுன்னா பத்து பவுன் வச்சுருந்தீங்கன்னா முப்பது லட்சம் ஆயிடுதுல்ல உங்களுக்கு. அப்படி நீங்கள் டேக்ஸ் கட்டி தானே ஆகணும். மூணு லட்சமாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை,
ஓகே. தனியாக பெரிய பணக்கார இதாகிடுவானே, பெரிய ஆளாகிடுவானே.
ஆயிடுவாங்க. இப்போ உங்கள் இப்போ உங்கள் வீடெல்லாம் எப்படி இருக்குமே வச்சுருப்பீங்க, ஒரு பத்து ஐம்பது பவுன் இருந்தால் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கோடி ஆச்சு. நீங்கள் அடுத்து வேலைக்கே வர மாட்டீங்க நீங்கள்.
ஓகே. அதுதான் கன்னியாகுமரி கோயம்புத்தூர்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம், பவுன் அஞ்சு லட்சம் ஆச்சுன்னு நீங்கள் ஏன் வேலைக்கு வர்றீங்க? அஞ்சரை கோடி ஆறு கோடி வந்துன்னு காம்ப்ளெக்ஸ் கட்டி நீங்கள் பாட்டுக்கு இருக்கலாம்.
ஆ ஆ ஆ.
புரியுதா?
நம்ம கனவு பளிச்சிரும் உங்களுக்கு.
பழிச்சிரு, ஈஸியாக பழிக்க போகுது. கண தங்க ரேட்டு ஆட்டோமேட்டிக் ஏறி ஏறும்போது வீட்டில் இருக்க நகையை வச்சு பெரிய ஆளாயிருவீங்க.
ஓகே. இல்லை சார், இந்த திட்டம் வர்றதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்?
வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது.
இருக்கு.
ஆனால் இது இப்போ போகன்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் வரும்.
ஓகே. ஒருவேளை வந்துச்சுன்னா மக்கள் நிலைமை என்னவாகும்? ஏற்கனவே இப்போ ஒரு கிராம் கூட வாங்க முடியலன்ற அளவுக்குலாம் இன்னைக்கு ஸ்டோரி இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, ஸ்டோரி ஸ்டேட்டஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன இப்படி ஏறிச்சு?
என்ன தங்கம் என்ன இதாக ஒரு கிராம் வாங்கி தான் ஆகணும்? என்ன சோறு வேகாதா தங்கம் இல்லைன்னா?
ம் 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 ம்.
தூரம்.
இன்வெஸ்ட்மெண்ட் சார். சில பேர் அதை வந்து இதாக பார்க்குறாங்க.
அதான் ஆனால் இந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி அஞ்சு லட்சத்துக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தானே அது.
இப்படி வரீங்க நிலம் மாதிரி வாங்கி.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்கிறது எப்படி இருக்குது? ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி அஞ்சு லட்சத்துக்கு விற்கிறது எப்படி இருக்குது? பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தானே அது.
ஓகே சார், இந்த டைமில் இந்த டிஜி கோல்டு நிறையா வந்துட்டு இதில் டிஜிட்டலாகவே தங்கம் வாங்கிக்கலாம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்களுக்கு பலன் தான்
இந்த டைமில் கரெக்டாக பண்ணால் சரியாக இருக்குமா
இருக்கும். ஆனால் கம்பெனியை மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அது மொத்தமாக போயிடும்.
டிஜி கோல்டில்?
டிஜி கோல்டுலன்னு சொல்லலை, ஆன்லைன் கம்பெனி எல்லாமே ஆபத்தானவைன்றது தான் உங்களுக்கு.
ஓகே
நீங்கள் வந்து ஏதோ ஒரு பொண்ணை, வெளியூர் பொண்ணை ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணுற மாதிரி தான் கதை. புரியுதா? ஆன்லைனில் உள்ள சூப்பராக இருக்கும், ஃபோட்டோ போடும், இது பண்ணும், இது பண்ணும், நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, மெசேஜ் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க.
ஓகே.
ஆனால் அதை பார்க்கவே முடியாது. நீங்கள் கடைசியில் எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஃபேஸ்புக் ஆஃப் பண்ணிடுச்சுன்னா அதோட உங்கள் காதல் வந்து தோல்வி அடைஞ்சு இப்போ நீங்கள் தாடி வச்சிருக்க மாதிரி வைக்க வேண்டியது.
ம் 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 ம்
அதே இது நேரில் லவ் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது நீங்கள் மிச்சமாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இல்லை தவணை கட்டுற கோஷ்டிலாம் என்ன சார் பண்ணுவாங்க? தவணை கட்டி வருஷத்தில் ஒரு நாள் தங்கம் வாங்க சொல்லிட்டு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க.
ம்
அது கட்டிகிட்டே வருவாங்க. இப்போ அதுலேயுமே பஞ்சாயத்து வரும்ல, இத்தனை இவ்வளோ ரேட் ஏறிச்சுன்னா எங்கேயோ போய் நிற்குமே.
ஏன் வருது? அந்த ரேட்டுக்கு அவங்க கொடுத்தானே ஆகணும் தவணை கட்டுறவனுக்கு.
ம் ம்.
அப்போ அவன் என்ன இப்போ கொடுக்க முடியலன்னா அவன் ஓடி போயிடுவான்.
இப்போ வெள்ளியும் அதே கதை தானே சார்?
வெள்ளி தான் அறுபதாயிரம் விற்ற வெள்ளி ரெண்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு போயிடுச்சே வெள்ளி. அதுதான் தகரத்தை தவிர எல்லாமே.
ஓகே.
தகரம் மட்டும் ரேட் ஏறிச்சுன்னா அண்ணாச்சிகள் எல்லாமே மல்டி மில்லியனராகவே நாடே செழிப்பாயிடும்.
ம் ம்.
பழைய தகரம், பழைய இரும்பு, அது வந்து கிலோ வந்து இப்போ ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
அண்ணாச்சி எல்லாம் பெரிய ஆயிடுவாங்க.
ஆமாம், கிலோ பத்து ரூபாய்க்கு விற்கிது, பத்து ரூபாய் இருபது ரூபாய் விற்கிதுன்னா நம்ம ஊருக்காரவங்க தான் அது. அப்போ என்ன ஆகுனா தமிழகம் வளம் மிகுந்த ஒரு தமிழ்நாடாக மாறிடும்.
ஓகே.
எந்த அரசியல்வாதியுமே சொல்ல வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்ககிட்ட இருக்கிறதே ரெண்டு கோடி மூணு கோடிக்கு போகும்.
ஆ
உங்கள் வீட்டில் பழைய இரும்பு இருந்தாலே அதே ஐம்பது லட்சத்துக்கு போகுதுன்னு வைங்க, நீங்கள் எதுக்கு பெரிய ஆளாயிருவீங்கல்ல. ஆனால் தூக்கி போட்டு உடச்சி அடித்து எல்லாத்தையும் கம்பி கிம்பி கொசு வலை இது எல்லாத்தையும் போட்டு விற்றுடலாம்.
அவ்வளோதான். கிரில் கம்பி எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியது.
ஆனால் அந்தளவுக்கு போகாது இரும்பு. தங்கம் மட்டும், தங்கம் வெள்ளி மட்டும்தான் ஏறும், மித்ததெல்லாம் ஏறாது.
ஓகே. இல்லை சார், இந்த நிலைமை மாறுமா?
காப்பர்
ஏன்னா வந்து இப்போ தங்கம் வெள்ளியை தாண்டி ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது ஒரு நீ சொன்ன
வரும். அந்த காலங்கள் மாற மாற எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும், ஒவ்வொரு மாற்றமாக வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்.
இப்போ இந்த ஷேர் மார்க்கெட் எப்போ வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் தானே வந்துச்சு. அந்த மாதிரி புது புது கண்டுபிடிப்புகள் வரும்,
ஆமாம். ஓகே. அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் மாறும்போது இங்கே ஏதாவது மாற்றம் ஏற்படும்.
எல்லாம் மாறத்தான் செய்யும். அதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், அந்த காலத்தில் வீடு புகுந்து திருடுவாங்க. திருடிட்டு வீட்டிலே திருப்பதிக்கு போவாங்க, இல்லை வேளாங்கண்ணிக்கு போவாங்க, பார்த்துட்டே இருப்பான். அந்த போ அந்த அம்மா சும்மா இருக்காது. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா நாலு வீடு கேட்குற மாதிரி சொல்லு, வேளாங்கண்ணிக்கு போகிறோம் குடும்பத்தோட, நாலாம் தேதி போகிறோம். நான் சொன்னால் எடுத்து வைக்க மாட்டேன், இந்த சிலையை எடுத்து வச்சுட்டான் அந்த சிலையை எடுத்து வச்சுட்டான்னு சொல்லும்போதே திருடன் இப்போ நாலு டைம் போகும்போது கேட்டுருவான். அப்புறம் என்னைக்கு போகுதுன்றது தெரிஞ்சு போயிடும். பதினஞ்சாந்தேதி போகுதா அப்படின்னே அவன் ரெடி ஆயிடுவான். பதினஞ்சாந்தேதி அவன் கிளம்புனோடனே நைட்டு உள்ளே குதிச்சுருவாங்க. குதிச்சு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு காலையில் போயிடுவாங்க. அவன் திருப்பதியிலே வேளாங்கண்ணிலேருந்து வந்து பார்க்கும்போது வீடு காலியாக இருக்கும், எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு. இதுக்கு காரணம் யாருன்னா அந்த வீட்டு கிழவியாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது வாயை வச்சு சும்மா இல்லாமல் சத்தமாக பேசுனோடு விளைவாக இருக்கும். அதான் அந்த காலம். இப்போ இந்த காலம் பார்த்திங்கன்னா கடைசியில் நாலு நம்பர் சொல்லுங்கள், ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஒரு காலத்துக்கு டெவலப்மெண்ட் வருது இல்லை, அந்த மாதிரி இதுவும் வரும்.
ஓகே. ஓகே. கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு நன்றி.